Hi hello everyone, welcome to the phone life phone voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட என்னாச்சுன்னா, ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவை திட்டிட்டு போயிருப்பா. ஏன்னா என்னமோ எக்ஸை பற்றி இப்போ யோசிச்சுக்கிட்டு இவள்கிட்ட நெருங்குறான் அப்படிங்கிறது அவளுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அதனால திட்டி அமுச்சிட்டு போயிருப்பா. அதை பற்றி அடுத்த நாள் காலையில் அவன் யோசிச்சுட்டு இருப்பான். அவன் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, இங்கே பாரு, மறுபடியும் நம்ம தாய்லாந்து போகிறோம். எதுக்கு பாஸ், எதுக்கு? ஒரு சில பதில்கள் தேவை, அது அங்கே தான் கிடைக்கும். எந்த இடத்துல நம்ம விட்டோமோ அந்த இடத்துல தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. சரி, இதெல்லாம் சொல்லிட்டு போகலாமா உங்கள் ஆளுக்கிட்டையும் அதுக்கப்புறம் பசங்க கிட்டையும்? இல்லை அவங்க கிட்ட சொல்லிட்டு போகலானா வேற என் மேல கடுப்புல இருக்கா, நாம நாசுக்கா கிளம்புறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஹீரோவும் அசிஸ்டன்ட் தாய்லாந்து கிளம்புறாங்க. ஹீரோயின் ஆஃபீஸ் ஒர்க்கை முடிச்சுட்டு வெளியில போறப்ப நம்ம டோரா புள்ள மறுபடியும் ஒம்பழுத்து ஒரு ஃபைலை கொடுத்து இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போ அப்படிங்குது. என்னோட ஒர்க்கிங் டைம் முடிஞ்சிருச்சு, நீ இதை எதை மனசுல வச்சுட்டு பண்ற அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேன். இந்த தேவையில்லாத வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து வேற மாதிரி ரியாக்ஷன் வரும் அப்படின்ட்டு அவளை அங்கே மிரட்டிட்டு ஹீரோயின் வெளியில வந்துட்டு இருக்கப்ப வெளியில வந்து நிக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம வில்லன் பாய் போல தான் வந்து நிக்குது. கொடை எடுத்துட்டு வந்து நிக்கிறான். ஏ, நீ அன்னைக்கு அந்த டாய் ஷாப்ல பொம்மை தரேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்ததானே, இங்க எதுக்கு நீ இப்போ வந்திருக்க அப்படிங்கும்போது, இல்லைங்க நானும் ஒரு பிசினஸ் மேனு, வச்சு பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்க ஆஃபீஸ் தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, மழை வேற பேஞ்சிட்டு இருக்கு, இந்த கொடையை நீங்க எடுத்துட்டு போங்களேன் அப்படின்ட்டு அவன் ஒரு கொடையை கொடுத்து அனுப்புறான். அதை பார்த்து அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அவ ஃப்ரெண்ட்லியா தான் மூவ் பண்றா. ஆனா இவனுக்கு வந்துட்டு ஹீரோயின் மேல ஒரு கண்ணு இருக்கு. பெல்லாவும் குட்டி பையனும் சேர்ந்துட்டு, என்ன அங்கிள் சொல்லாம கொள்ளாம போயிட்டாரு, இங்க இருந்துட்டு நம்ம வந்துட்டு மெசேஜ் போடுவோம் அவருக்கு, அவரை மிஸ் பண்ற மாதிரி, அது மட்டும் இல்லாம அம்மாவும் ரொம்ப மிஸ் பண்றாங்க அப்படின்ட்டு 4-5 பிட்டை சேர்த்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாட்சில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. பண்ணி ஹீரோவை காட்டினா ஜாலியாக தாய்லாந்தில் ஸ்விம்மிங் பூலில் உட்காந்துருக்காங்க. பாஸ், நம்ம எதையோ கண்டுபிடிக்கணும் வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கோமே, இதெல்லாம் நியாயமா? நீங்கள் அவங்கள மிஸ் பண்ணலையா? அந்த குழந்தைங்களை மிஸ் பண்ணலையா? அதெல்லாம் மிஸ் பண்ணுறேன்டா, இருந்தாலும் நான் அந்த எக்ஸை பற்றி கண்டுபிடிக்க சொன்னல, அதை கண்டுபிடிச்சியா? எனக்கு ஓரளவுக்கு அதை கெஸ் பண்ணிட்டேன் பாஸ். இருங்க பாஸ், உங்களுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கழட்டிக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக அப்படி போகும்போது ஒரு அழகாக ஒரு பொண்ணு வருது. அப்படியே ஒரு சைடு ஸ்டாண்டாக அப்படி போட்டு நின்று ஹாய் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளைய ஹாய் அப்படிங்குது. நீங்கள் சிங்கிளான்னு கேட்கும்போது பணமரம் உயரத்துக்கு ஒருத்தன் வந்துட்டு அவனை தட்டி இடிச்சு தள்ளிட்டு நான் அவளோட புருஷன்தா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போகிறான். சரி, அடுத்ததா இன்னொரு புள்ள செம்ம அழகா வருது. அதை பார்த்துட்டு சொல்லு இல்லைங்கிறப்ப அது ஆம்பளை குரலில் பேசணுன்னே பையன் பிள்ளைக்கு மூடு அப்செட் ஆயிடுச்சு. அப்போதான் குட்டி பசங்க அனுப்புன மெசேஜ் வருது, இந்த மாதிரி உங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், இங்கே வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு இம்பார்ட்டமான விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணி மெசேஜ் பண்ணதை கேட்டுட்டு, சரி வா உடனே ஃப்ளைட் புக் பண்ணு, மறுபடியும் போகணும். பாஸ், இப்போ எதுக்கு இங்கே வந்தோம், எதுக்கு இப்போ சாப்பிட்டோம், எதுக்கு இப்போ போகிறோம்? உனக்கு ஏதாவது வேலை வைக்கணும்ல, அதுதான் வாடா அப்படிங்கிற மாதிரி அவன் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு போனோடனே நமக்கு ஒரு பிள்ளைய மடியோட இருந்தாலும் விட மாட்டான் போல அப்படின்ட்டு அவன் புலம்பிக்கிட்டே போகிறான். பசங்களை பார்க்கணும் அப்படின்ட்டு அவனும் உள்ளே வரான். ஆனால் பசங்க ரெண்டு பேரும் கதவை பட்டுக்குன்னு சாத்திடுறாங்க. ஏன்பா ஏன் இப்படி பண்ணுறீங்க? அம்மா நீங்கள் வந்தால் உள்ளே விடவே கூடாது, அதுவும் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாரு அப்படின்ட்டு இப்படி க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க, தயவு செய்து உள்ளே வராதிங்க அங்கிள் அப்படின்னு சொல்லும்போது, அட குட்டி வாண்டுகளா, கடைசியில் அவ்வளோ தூரம் என்ன ஃபாலோ பண்ணி வர வச்சு இப்போ இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அஸ்டடு பார்த்து கெக்கப்ப கெக்கப்புன்னு சிரிச்சிட்டு இருக்கிறான். ஏய் உலக சிரிக்காதடா, என்ன பண்ணுறது, குட்டி பசங்களை ஏமாத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் ஃபன் பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ணுறானா, வீட்டுக்குள்ளே தான் விட மாட்டேங்கிறா, ஜன்னல் வழியாட்டி இது வச்சு பெட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு அவன் அழகாக புக்கு படிச்சுட்டு இருக்க நேரம் டபுக்குன்னு உள்ளே வந்து குதிக்கிறான். டீ திருட்டு பையில பசங்க வேற தூங்கிட்டு இருக்காங்க, எதுக்குடா உள்ளே வந்த? நீ தான் கதவை மூடி அப்படி லாக் பண்ணிட்டியே, அதனால நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் இது அடல்ட்டுக்குள்ளே நடந்த ஒரு விஷயம் அப்படின்ட்டு. மறுபடியும் எதுவும் சேச்சே நான் அப்படி இல்லை, நான் உன்னை அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல வரும்போது திடீர்னு அங்கே இருக்கிற ஒரு கொடையை பார்க்குறான். இது என்ன புதுசாக இருக்குது, இதுவா என்னோட ஹேண்ட்ஸம் எக்ஸ் கொடுத்தது அப்படின்னு இன்னும் ஹீரோ வெறுப்பேற்றும் போது அவன் என்ன அவ்வளோ ஹேண்ட்ஸமா, ஹேண்ட்ஸம்னா ஹேண்ட்ஸம், டால்னா டால் அப்படிங்கும்போது இது டாலா, உன்னை விட இவ்வளோ பெரிய ஹைட்டு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப ஹீரோ செம்ம கட்டுப்பாயிட்டு வெளியில போயிடுறான். பைத்தியக்கார பையன் எல்லாத்தையும் நம்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறா. பசங்களை வெறுப்பேற்றி பார்க்குறதே இந்த பொண்ணுங்களுக்கு மைண்ட் செட்டாக இருக்குது, என்ன பண்ணுறது. நாள் காலையில் ஹீரோட அம்மா வந்துட்டு குட்டி பசங்களை தான் மீட் பண்ண வராங்க. ஹை அழகான பாட்டி, நீங்கள் இப்படி இங்கே அப்படின்னு கேட்கும்போது நான் உங்ககிட்ட ஒரு டீலிங் போடலான்னு வந்திருக்கேன்ப்பா. ஓ என் கூட டீலிங் போடலான்னு இருக்கீங்களா, அப்போ என்னோட சீட்டில் உட்காருங்க அப்படின்ட்டு பெல்ல சொல்லும்போது என்ன சீட் அது? ஏன் பன்னி பொம்மை இருக்குது, அது மேலே உட்கார சொல்கிறாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த பாரு என் பையன் உங்கள் அம்மா விரும்புகிறான் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால அவங்களை எப்படியா சேர்த்து வைக்கணும், அதுக்கு நீங்கள் என் கூட சேர்ந்துக்கணும் அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்லும்போது இவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. பசங்களுக்கு ஹீரோட அம்மா என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குட்டி பையனோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பாரு அந்த புள்ள அவன் எக்ஸ் மாதிரி இருக்காங்கிறது அடுத்த கட்ட விஷயம், எனக்கு தெரிஞ்சு அவன் உன்னோட பையன் தான் அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்கிறீங்க, நல்லா பாரு நீ சின்ன வயசாக இருக்கிற ஃபோட்டோவும் அவன் சின்ன வயசாக இருக்கிற ஃபோட்டோவும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு கொண்டாந்து காட்டணுன்னே இவனுக்கு இன்னும் குழப்பம் அதிகமாகிடுது. இவன் ஆல்ரெடி எக்ஸை பற்றின கவலை வேற இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு குழப்பத்தை கொண்டாந்து விட்றாங்க. எனக்கு ஓகேப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி அவன் நம்மளோட எக்ஸாக இருக்காளோ இல்லையோ அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவள்கிட்டே கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ முடிவு பண்ணிடுறான். நெக்ஸ்ட் டைம் மார்னிங் வந்துட்டு ஆஃபீஸில் நேராக ஹீரோவே போயிட்டு ஹீரோனை பார்க்க போகிறான். போயிட்டு என்ன இந்த பக்கம் இல்லை ரொம்ப சாரி. எதுக்கு இப்போ சாரி? இல்லை அவளை பற்றி நினச்சி உன்னை டெஸ்ட் பண்ணது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஓ சார் அந்தளவுக்கு தெரிஞ்சுட்டீங்களோ? ஆமாம் ஆமாம் சரி சாரி, நம்ம அப்படியே வெளியில் போவோமா கொஞ்சம் அப்படிங்கும்போது உன் கூட வர்றதுல எனக்கு சேஃப் கிடையாது, திடீர்னு உன் எக்ஸ் நினப்பு ஏமாற்றிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி என்னை போட்டு தள்ளிட்டுனா அப்படிலாம் பண்ண மாட்டேன் வாடி அப்படின்ட்டு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அப்படியே திருட்டுத்தனமாக ஹீரோயின் அப்படியே சைட் அடிச்சுட்டு சைட் அடிச்சுட்டு வரான். எதுக்கு அப்படி என்ன பார்த்துட்டு இருக்க? இல்லை சும்மா பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன அப்படி ரசிப்பான் தெரியுமா அப்படின்ட்டு எக்ஸ் பேச்ச எடுத்தோடனே யார் அவன் எக்ஸு யாரு அவனை பற்றியே பேசிட்டு வர அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது யாரோ இவங்களை வாண்டடாக வந்துட்டு அட்டாக் பண்ணுற மாதிரியே இருக்குது, அதாவது காரை வச்சு இடிக்கிற மாதிரியே இருக்குது. அங்கே ஆக்சிடென்ட் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹீரோ வந்துட்டு ஹீரோவோட அசிஸ்டன்ட்டுக்கு தான் ஃபோன் பண்ணுறான். அவன் வந்துட்டு என்ன பதறி அடிச்சுட்டு என்னாச்சு பாஸ் உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் காமிக்கிறாங்க ஹீரோவும் ஹீரோயினும் போன கார் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆனால் ரெண்டு பேத்துக்கும் எதுவும் லைட்டாக தான் அடி, ஓரளவுக்கு தான் காயம். எங்களுக்கு ஒன்றும் இல்லை, சேஃபாக இருக்கும், குழந்தைங்களை அங்கே சேஃபாக பார்த்துக்கோ, நாங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கியிருக்கோம், எங்களை காணும் யாரும் தேட வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் ஹீரோயின் அக்கறையாக பார்த்துக்கிறான் அந்த அடிப்பட்ட விஷயம்லாம். ஏய் ரொம்ப வலிக்குதா ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அப்போது நீ உண்மையிலேயே ஏதாவது தான் கேட்டியா என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, லூசு எந்த நேரத்தில் என்ன கேட்குறதுன்னு தெரியலையா? இல்லை நான் மறுபடியும் அதான் கேட்குறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கும்போது, ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் இந்த கண்ணை இப்படி இப்படி கண்ணு கண்ணு சிமிட்டும் இல்லை, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட நெருங்கி அப்படியே கிஸ் கொடுக்க போகிறான். ஏண்டா இவ்வளோ ரணகலத்துலேயும் உனக்கு கிளி கிளிப்பு கேட்குது? கிஸ் கொடுக்க போகையில் அப்படியே ஹீரோயின் வெக்கப்பட்டுட்டே ஓடிடுறா. அப்படியே வெக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்தோடனே ஹீரோவோட அம்மா வந்துட்டு, டேய் என்னடா அடிபட்டுச்சுங்க, ஐயோ என் செல்ல பிள்ளை தங்க பிள்ளை உனக்கு என்ன ஆச்சு, யார் இப்படி பண்ணுது அப்படின்னு கத்தி கத்திட்டு இருக்காங்க. அம்மாமா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் பெருசாக ஒன்றும் அடி இல்லைம்மா, அங்கே பாரு பாரு மூஞ்செல்லாம் செவந்து போய் இருக்குது அப்படின்ட்டு அவங்க அப்படி பதறிக்கிட்டு இருக்காங்க. என்றைக்குமே சரிங்க, அம்மாவோட அன்புங்கிறது தான் புள்ள கஷ்டப்படும் போது உண்மையாக வெளிப்படும். அது கண்ணீரோ இல்லை புலம்பலோ, அது ரெண்டுமே அன்பு தான். இவங்க இப்படி கதறிட்டு இருக்கிற நேரமே அப்படியே ஹீரோயினும் உள்ளேருந்து வெளியில வரா. ஏய் இவ தான் அவளா அப்படிங்கும்போது, ஆமாம்மா ஆமாம்மா இவளை ஒளிச்சு வச்சுக்கிட்டு தான் இப்போ நீ இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கியாடாங்கும்போது ஹீரோயினுக்கு சாக்காது, என்னது நடிக்கிறான், சேச்சா உண்மையான அடி, நீ வேற, இவங்க பாட்டு ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி உனக்கே தான் அடிப்படலையேம்மா, உட்காருமா, உன்னை இப்போதான் பார்க்குறேன், ரொம்ப அழகாக இருக்கிற, எனக்கு மருமகளா வந்துரு அப்படின்னு கேட்கும்பொழுது ஹீரோக்கே சாக்காகுது. நீ ஏதோ டேட்டிங்கு கிட்டிங்லாம் சொல்லிட்டு இருந்த, ஏ அதெல்லாம் கிடக்குடா, இவளே மருமகளா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப குட்டி பசங்களும் அங்கே ஓடி வந்துடுறாங்க. பாட்டி அப்படின்ட்டு, என்னது பாட்டியா, இந்த கொடுமை எப்போ நடந்தது அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் ஷாக்கில் இருக்கா. ஆக மொத்தத்தில் நாங்கள் தான்டா பிளான் போட்டு உங்களை சேர்த்து வச்சோம், மற்றபடிலாம் எதுவுமே கிடையாது. ஓகே எங்கே பாரு, நான் குட்டி பசங்களை கூப்பிட்டு செல்ல பேரண்டிங்களை கூப்பிட்டு பேத்தியை கூப்பிட்டு நான் ரெண்டு பேரும் வெளியில் கிளம்புறோம், புரிஞ்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூப்பிட்டு அவங்க நாசுக்கா நழுவிக்கிறாங்க. எங்கள் ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே கொஞ்சம் அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கும்போது, சரி சரி பசங்க இவ்வளோ அட்டாச்மெண்ட் ஆவாங்க, அதுவும் எங்கள் அம்மா கூட ஆவாங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்களே, ஆமாம் எப்போவுமே அவங்களும் ஒரு குழந்தை தான், அதனால தான் சீக்கிரம் மெர்ஜ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கட் பண்ணி நம்ம டோரா பிள்ளைய தான் காட்டுறாங்க. அவ போயிட்டு வில்லன் கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது லைட்டாக அவனை செடியூஸ் பண்ணுற மாதிரி கிட்டக்க போயிட்டு அவனை கிஸ் பண்ணலான்னு போகிறப்ப அவன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்றான். இன்னொரு டைம் அவளை நீ அட்டாக் பண்ண ட்ரை பண்ண, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், எனக்கு தேவை அவ, உனக்கு தேவை அவன், அவ்வளோதான், இதெல்லாம் என்கிட்ட காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவளை மிரட்டிட்டு போகிறான். ஆக மொத்தத்தில் ஹீரோயினை ஹீரோவையும் ஆக்சிடென்ட் பண்ண வச்சது இவ தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹீரோ பைப்பில் தான் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இவ பதறி அடிச்சுட்டு போகிறா, அவனுக்கு என்ன ஆச்சோ அப்படின்ட்டு. ஆனால் பையன் அங்கே போய் நல்லா தான் இருக்குது. கிஸ் பண்ண கிஸ் பண்ண கிட்ட நெருங்கி வர, இதுதான் உனக்கு உடம்பு சரியில்லையாடா அப்படிங்கிறப்ப அந்த எக்ஸ் இருக்கான்ல, அதாவது வில்லன் பையன் புள்ள, இப்போதைக்கு எக்ஸ் தானே, அவன் ஃபோன் பண்ணி ஹீரோயினை மீட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறான். ஒரு பிஸ்னஸ் விஷயமா அப்படியே வெளியில் வெயிட் பண்ணுறதாகவும் சொல்கிறான். அவன் பார்த்து டக்குன்னு ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா, எப்படி திடீர்னு இங்கே வந்து நின்னீங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு உங்கள் தேவை எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஒரு இடத்துக்கு இன்வைட் பண்ணுறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. ஒருவேளை உண்மை உண்மை எல்லாத்தையும் அவன் சொல்லிடுவானாங்கிறத நம்ம